Thoothukudi பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. நெல்லை, தென்காசி, Thoothukudi மாவட்டங்களில் மழை இருக்கும். அதுவும் நெல்லை மாவட்டம் பொறுத்தவரைக்கும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் தான் Thoothukudi மாவட்டத்தில் மழை பெய்தாலே இன்னும் தாழ்வான பகுதியில் தண்ணீர் தேங்கும் நிலை என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இதனை மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் செய்து கொண்டிருந்தாலும் தற்போது வரைக்கும் தபால் தந்தி நகர், முத்தம்மாள் காலனி, ஆதிபராசக்தி நகர் என பல பகுதிகளில் தண்ணீர் தேங்குவது என்பது தொடர்கதையாகி வருகிறது. எனவே அதை சரிப்படுத்துவதற்கான முயற்சிகள் மாநகராட்சி தீவிரமாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்து வருகிறது. இந்த நிலையில் தபால் தந்தி நகர் பகுதி அருகே ஒரு சிசிடிவி காட்சியில் பதிவான விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. விளையாடிய குழந்தை தெருவோரமாக தேங்கியிருந்த நீரில் குட்டையில் விழுந்து விடுகிறது. உடனே அந்த பகுதியில் தற்செயலாக சென்ற ஒரு நபர் அந்த குழந்தையை காப்பாற்றி அவர் பெற்றோர் ஒப்படைத்திருக்கிறார், நம்ம தாயிடம் ஒப்படைத்திருக்கிறார். இது எதிர்பாராத நேரத்தில் நடந்தாலும் இந்த காலி இடங்களில் தண்ணீர் தேங்கி இருப்பது என்பது கண்டிப்பாக மாநகராட்சியின் கவனத்துக்கு வர வேண்டும். அவர்கள் அதனை அந்த இடத்தில் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்து வருகிறது. இது அதாவது பார்க்கும்போது தெரியும், இது எதிர்பாராத ஒரு விபத்து இருந்தாலும் இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியது மாநகராட்சி தான். மக்கள் அந்தந்த பகுதிகளில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர் குறித்து அதிகாரிகளுக்கும் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தினாலும் உடனடி நடவடிக்கை என்பது மாநகராட்சி கையில் தான் இருக்கிறது. எனவே அவர்கள் இந்த நடவடிக்கையை துறந்து விரைந்து எடுத்திருந்தால் இது போன்ற சம்பவம் நடந்திருக்காது. ஆனாலும் தற்போது குழந்தை காப்பாற்றப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது இந்த நேரத்தில் அந்த ஆளில்லாத சாலையில் ஒரு நபர் நடந்து வந்ததால் கண்டுபிடிக்க முடிந்தது. ஆனால் இதே பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கும். எனவே இது போன்ற நிலைகளில் விரைந்து இந்த பகுதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.